தம்மை நேசிக்கிறவர்களை விடுவித்து அவர்களை ரட்சிக்கிற தேவனுக்கே துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் 108:6. உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலது கரத்தினால் ரட்சித்து எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். துதிக்க சங்கீதம் 65:2. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். தேவ பிள்ளைகளாகிய நாம் இந்த நாளில் ஜெபிக்க வேண்டியது, கர்த்தருடைய தாசர்கள் விடுதலையோடு நம்முடைய தேசத்தில் ஊழியம் செய்ய கர்த்தர் ஒரு திறந்த வாசலை கட்டளையிட வேண்டும் என்றும், சிறைப்பட்டிருக்கிற கர்த்தருடைய தாசர்கள் விரைவில் விடுதலையாக்கப்பட வேண்டும் என்றும், அவர்கள் மீது போடப்பட்டுள்ள பொய் வழக்குகள் ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும், அவைகளிலிருந்து அவர்கள் முழுமையாக விடுதலையாக்கப்பட வேண்டும் என்றும் அதற்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமையாயிருக்கிறது. மேலும் கர்த்தருடைய பிரியமானவர்கள், கர்த்தரை நேசிக்கிறவர்கள் தேசத்தில் சுகத்தோடு ஆரோக்கியத்தோடும் பலத்தோடும் நல்ல ஒரு மேன்மையான வாழ்வை வாழ வேண்டும் என்றும் கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நன்மைகளை தம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபையாய் ஈவாய் தந்தருள வேண்டும் என்றும் அவர்களுக்காகவும் நாம் மன்றாடி ஜெபிக்கலாம். தேசத்தில் கர்த்தருடைய பிள்ளைகள் உயர்த்தப்பட வேண்டும் என்றும் இந்த நாளில் நாம் ஜெபிக்க வேண்டும். துதிக்க வேண்டியது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கின்றபடியால் நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை போற்றி துதித்து கொண்டாடுவோம்.